அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பேர் கிருத்திகா. லாஸ்ட் டைம் நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். ஆம், என்னோடய ரேங்க் வந்து அஞ்சாயிரத்தி நூற்றி பதினொன்று. நான் எடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட். நான் வந்து ரெகுலர் கிளாஸ் தான் போயிட்டு இருந்தேன். கிளாஸ் எங்கன்னா திருப்பத்தூர் Olympia IAS Academy தான் படிச்சிருந்தேன். ரெண்டு வருஷமாக படிச்சுட்டு இருந்தேன். கிளாஸ் வந்து ஒர்த்தாக இருந்தது. டெய்லி டெஸ்ட் இருக்கும், டெய்லி யூனிட் வைஸ் டெஸ்ட் இருக்கும். ஓல்டு புக் தனியாக வச்சாங்க, நியூ புக் தனியாக வச்சாங்க. அதே மாதிரி மேக்ஸ்லேயும் அதே மாதிரி தான் டாபிக் வைஸாக புக்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணாங்க. கவர் பண்ணிவிட்டு ரிப்பீட்டடாக அந்த கொஷினை வந்து ஒர்க் அவுட் பண்ண வச்சாங்க. அது அதுக்கப்புறம் தமிழ் கிராமரு, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டடாக அதை வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுவும் தனியாக டெஸ்ட் வச்சாங்க. அது வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. மேக்ஸ் அதே மாதிரி தான் புக்ஸ் புக்ஸ் வைஸாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே தனித்தனியாக எடுத்து டாபிக் வைஸாக ஒர்க் அவுட் பண்ண கொடுத்தாங்க. நல்ல அதை நல்ல சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் ரெகுலர் டெஸ்ட்டு தான்ப்பா. எல்லாரும் ஒரு சக்ஸஸ் எடுக்கணும்னா ஒரு ரெகுலர் டெஸ்ட் இருக்கணும். அதில் வந்து ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம். ஆனால் வந்து கன்சிஸ்டன்சி வந்து தேவை. ரிப்பீட்டடாக நம்ம பாட்டு படிச்சுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் நம்புகிறவங்க சக்ஸஸ் ஆவாங்க. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அனைவருக்கும் நன்றி.